இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு முடிவு செய்திருந்தேன். அன்புமணி அவர்களை பற்றியோ அவருடைய ஆதரவாளர்களை பற்றியோ இனி அதிகம் விமர்சிக்க கூடாது என்று நினைத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் அவர்களை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நான் ஏன் அன்புமணி அவர்களை பற்றியோ அவர்களுடைய ஆதரவாளர்களை பற்றியோ பேசக்கூடாது என்று நினைத்தேன் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. டிசம்பர் 12ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இவற்றிற்காக மாவட்ட தலை நகரங்களில் போராட்டம் நடத்த வேண்டும், அந்த போராட்டத்தை பெரும் மக்கள் திரளோடு நடத்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பு சம்பந்தமாக நேற்றும் மருத்துவர் ஐயா அவர்கள் பல செய்திகளை தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு தெரிவித்திருந்தார். ஆகவே இனி அந்த இடஒதுக்கீடு போராட்டம், அந்த சமூக நீதிக்கான போராட்டம், அந்த போராட்டம் நடத்த வேண்டியதன் அவசியம் என்ன, அந்த சமூக நீதி கடந்து வந்த பாதை என்ன என்பதை பற்றித்தான் அதிகம் பேச வேண்டும் என்ற முடிவோடு இருந்தேன். ஆனால் நேற்று சென்னையிலே அன்புமணி அவர்கள் நடத்திய அவருடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பேசிய ஒரு பேச்சும் வக்கீல் பாலு அவர்கள் பேசிய பேச்சும் எனக்கு பல சந்தேகங்களை எழுப்பியது. அந்த சந்தேகங்களை பற்றியும் அது சம்பந்தமான செய்திகளையும் உங்களோடு பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அங்கே பேசிய அன்புமணி அவர்கள், நான் பேசுகின்ற இந்த பேச்சுக்கள், நான் கொடுக்கின்ற புள்ளி விவரங்கள், நான் தருகின்ற தகவல்கள் இவற்றையெல்லாம் அன்புமணி அவர்கள் தரப்பிலே இருக்கின்ற ஊடக பேரவையை சார்ந்த அருள் ரத்தனம் அவர்கள் தான் கொடுக்கிறார் என்று அன்புமணி அவர்கள் பேசினார். எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்று கேட்டால், அன்புமணி அவர்களை அறிவார்ந்த தலைவர் என்று அன்புமணி அவர்கள் தரப்பில் இருப்பவர்களே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் அன்புமணி அவர்கள் என்னுடைய பேச்சுக்கெல்லாம் காரணம் அருள் ரத்னம்தான் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீது பலர் பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் அவர்கள் எழுதி கொடுப்பதையே பார்த்து சரியாக படிக்க தெரியாதவர் என்று அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற பலரே ஒரு விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விமர்சனங்கள் எதிர்காலத்தில் அன்புமணி அவர்கள் மீதும் வரலாம் என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்? அன்புமணி அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மாநாட்டை நடத்தினார் என்று பல முறை நானே பேசியிருக்கிறேன். இன்றைக்கும் அன்புமணி தரப்பை சார்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருள் ரத்தனம் கொடுக்கின்ற புள்ளி விவரங்களை வைத்துத்தான் நான் மக்கள் மன்றத்திலே பேசுகிறேன் என்று சொன்னால் அன்புமணி அவர்களை பற்றி மக்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட எண்ணம் உருவாகும், அன்புமணி அவர்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமலே அன்புமணி அவர்கள் பேசிவிட்டாரா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. அதற்கு அடுத்து பேச வந்த வக்கீல் பாலு அவர்கள், அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஐயாவிற்கு கடிதத்தை தயாரிப்பவர்கள் நிறைய தவறுகளோடு கடிதத்தை தயாரிக்கிறார்கள். ஒரு சரியான கடிதத்தை தயாரிப்பதற்கு கூட ஐயாவிற்கு ஆள் இல்லையா? நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து கடிதத்தை ஐயாவிற்காக தயார் செய்தோம். இன்றைக்கு தப்பு தப்பாக கடிதத்தை தயார் செய்கிறார்கள் என்று வக்கீல் பாலு கூறியிருக்கிறார். இதற்கு கிராமத்து பழமொழி ஒன்றுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆடு நனைகிறது என்று ஓனாய் ஊளையிட்டதாம். அதை போல ஐயா என்ன கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பினார்? மாம்பழம் சின்னத்தை வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சின்னம் ஒதுக்குவதற்கான கடிதத்தில் நான் தான் கையெழுத்து போட்டேன். ஆகவே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு மாம்பழம் சின்னத்தை எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும். மீண்டும் 2026ஆம் ஆண்டில் நான் தான் கையெழுத்து போட வேண்டும் என்று ஒரு கடிதத்தை அனுப்பினார். எதற்காக அந்த கடிதத்தை இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள்? அன்புமணி அவர்களுக்கோ அன்புமணி ஆதரவாளர்களுக்கோ பயந்தோ அல்லது சின்னம் அன்புமணி அவர்களுக்கு போய்விடும் என்ற எண்ணத்திலோ இந்த கடிதத்தை அனுப்பவில்லை. இந்த கடிதத்தை அனுப்பியதற்கான முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால், எந்த ஒரு அங்கீகாரம் இல்லாத கட்சியும் ஏற்கனவே அங்கீகாரம் பெற்றிருந்த பொழுது ஏதேனும் ஒரு சின்னத்தில் அவர்கள் போட்டியிட்டிருந்தால் அதற்கு பிறகு அங்கீகாரத்தை இழந்ததற்கு பிறகு அந்த சின்னம் அவர்களுக்கு தேவை என்றால் தேர்தல் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே அந்த சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த கடிதத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அனுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமே அறிவிப்பு கொடுத்திருக்கிறது டெல்லியிலிருந்து. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கும் இன்னும் 6 மாதங்கள் அல்லது 6 மாதங்களுக்கு பிறகு நடைபெறுகின்ற தேர்தலிலும் போட்டியிடுகின்ற கட்சிகள் அவர்களுக்கான சின்னம் சம்பந்தமாக அவர்கள் தேர்தல் கமிஷனுக்கு தெரிவிக்க வேண்டிய கருத்துக்களை, அவருடைய முறையீட்டை, அவருடைய கோரிக்கைகளை தெரிவிக்கலாம் என்று தேர்தல் கமிஷன் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் மாம்பழம் சின்னம் எனக்கானது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கானது, ஏற்கனவே மாம்பழம் சின்னம் தேர்தலில் ஒதுக்குவதற்காக என்னால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கு நான் தான் கடிதம் கொடுத்திருக்கிறேன், ஆகவே எனக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் பீகார் மாநில தேர்தலிலே போட்டியிடப் போகிறோம் என்று சொல்லி ஒரு கடிதத்தை வாங்கியவர்கள், மாம்பழம் சின்னம் எங்களுக்குத்தான் என்று வாங்கியவர்கள் பீகார் மாநில தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆகவே அவர்கள் வாங்கிய கடிதம் உள்ளபடியே தற்பொழுது காலாவதியாகிவிட்டது. இதை மறந்துவிட்டு இன்றைக்கு மருத்துவர் ஐயாவிற்காக கடிதம் தயாரித்தவர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு குறை கூற வேண்டும் என்று வக்கீல் பாலு பேசிக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு கேள்வி என்னவென்று கேட்டால், கடந்த சில நாட்களுக்கு முன்பு தந்தி தொலைக்காட்சி நடத்திய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் பேசிய ஆளூர் ஷானவாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர், வக்கீல் பாலு அவர்களை வைத்துக் கொண்டே எழுப்பிய விமர்சனங்களுக்கு வக்கீல் பாலு இந்த இடத்திலும் பதில் சொல்லவில்லை. யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ அவர்களுக்கு பதில் சொல்லாமல், என்ன பேச வேண்டுமோ அதை பேசாமல், பேசக்கூடாத செய்திகளை பேசி மருத்துவர் ஐயாவின் ஆதரவாளர்களிடம் பீதியை கிளப்ப வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை வக்கீல் பாலு செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்கள் பேசியது, ஐயாவிடம் இருக்கின்ற ஐயாவுடைய ஆதரவாளர்கள், ஐயாவுடைய விசுவாசிகள், அவர்களை போய் சந்தித்து அவர்களிடம் பேசி அவர்களை நம்முடைய பக்கம் அழைத்து வாருங்கள் என்று ஏற்கனவே பல மாவட்ட செயலாளர்கள் பல நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தி விட்டேன். யாரும் இன்னும் அந்த வேலையை செய்யவில்லை. அவர்களை அழைத்து வருவதற்கான வேலையை செய்யுங்கள் என்று அன்புமணி சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இதுவரை ஐயா அவர்களிடம் யாரும் இல்லை. 95% பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அன்புமணி அவர்களோடு தான் இருக்கிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். 5% தான் மருத்துவர் ஐயாவிடம் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் பல பேர் வந்து விடுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மருத்துவர் ஐயாவுடன் இருப்பவர்களை அழைத்து வாருங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 100 நாள் நடைப்பயண திட்டத்தில் ஐயாவிடம்தான் பெரும்பாலான ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை அழைத்து வந்தால்தான் தன்னை வலிமையாக்கி கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அன்புமணி அவர்களே தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உண்மையை பேசிவிட்டார். ஐயாவிடம் இருப்பவர்களை அழைத்து வாருங்கள் என்று அவர் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன். ஐயாவிடம் யாரும் இல்லை, ஐயாவோடு ஒருவரும் இல்லை. அங்கே இருப்பது கௌரவ தலைவர் GK மணி அவர்களும் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அருள் அவர்கள் மட்டும்தான். யாருமே இல்லை, நிர்வாகிகள் ஐயா பக்கம் இல்லை. அன்புமணி சொன்னதால் 100 மாவட்ட செயலாளர்கள் ஐயா அழைத்த கூட்டத்திற்கு போகவில்லை. ஐயாவிடம் யாருமே இல்லை. ஆனால் ஐயாவுடன் இருப்பவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொன்னால் தைலாபுரம் தோட்டத்தின் மரங்களிலே இருக்கின்ற வண்டுகளை ஒருவேளை அழைத்து செல்ல போகிறார்களா? இவர்களே ஐயாவிடம் யாரும் இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது ஐயாவிடம் இருப்பவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் கூற்று பொய் என்பதை இவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் என்றுதான் பொருள். ஆகவே இனியும் இவர்களை பற்றி பேசி நம்முடைய நேரத்தை வீணடிப்பதை விட்டுவிட்டு இனி மருத்துவர் ஐயா அறிவித்த சமூக நீதிக்கான போராட்டம், வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலான அனைத்து சமூக மக்களுக்கான சமூக நீதி, இவற்றை நோக்கிய பயணம், அவற்றுக்கான பேச்சு, அவற்றுக்கான செயல்பாடு, இதை இனி தொடர்ந்து பேசுவோம். இனி தொடர்ந்து அது சம்பந்தமாக டிசம்பர் 12 வரை களமாடுவோம். அதற்கு பிறகு மற்ற செய்திகளை பேசுவோம் என கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.